பிரணவ மந்திர நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ஸ்ரீ குரு ஆதித்யன். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா akshayanavami. இந்த akshayanavami என்ன அப்படின்னா அக்ஷய திருதியை மாறி இது akshayanavami. அது திருதியை திதி, இது நவமி திதி. அக்டோபர் 30 அப்படிங்கிறத நமக்கு akshayanavami வருகிறது. இந்த அக்ஷய நவமியில நம்ம வாங்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே நமக்கு அதிகமாக சேரும். எப்படி அக்ஷய திருதியை கான்செப்ட் மாதிரியோ இந்த அக்ஷய நவமியில வாங்கக்கூடிய எல்லா பொருட்களுமே நமக்கு நிறைந்து வீட்டில் சேரும். ஸோ நமக்கு என்னன்னா இந்த ஐப்பசியில் வரக்கூடிய இந்த akshayanavami அன்னைக்கு நிறைய தானியங்கள் வாங்கணும், நிறைய அரிசி, பருப்பு, வீட்டுக்கு தேவையான அத்துணை மளிகை பொருட்களும் வாங்கணும். அதே மாதிரி தங்கம் வாங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதில் வாங்கக்கூடிய பொருட்கள் அத்தனையுமே பெருகும் அப்படிங்கிறது சொல்லப்படுகிறது. ஸோ இந்த akshayanavami அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நெல்லி மரத்திற்கும், அதாவது இந்த நெல்லிக்காயை என்ன சொல்லுவாங்கன்னா ஹரிபலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஸ்ரீமன் நாராயணன் இந்த நெல்லிக்காய் மரத்துல உறைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த akshayanavami அப்பதான் பெருமாள் ஆலயத்துல நெல்லி மரத்திற்கும் துளசிக்கும் விவாகம் பண்ணி வைப்பாங்க. ஸோ வாய்ப்பிருப்பவர்கள் இந்த விவாகத்தினுடைய முறையை எடுத்து செய்தார்கள் அப்படின்னா கன்னிகாதானம் செய்த பலன் கிடைக்கும். யாரெல்லாம் கன்னிகாதானம் செய்கிறாங்களோ அவங்களுக்கு நோய், கடன், எதிரி, மறுபிறவி கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கன்னிகாதானம் செய்விப்பவர்களுக்கு இவ்வளவு சிறப்புகள் இருக்கு. ஸோ வாய்ப்பு இருப்பவர்கள் இந்த நெல்லி மரத்திற்கும் துளசிக்கும் விவாகம் செய்யக்கூடிய விஷயத்தை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில எல்லா சிறப்புகளும் வந்தடையும். இல்லை என்னால் அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க பெருமாளும் தாயாரும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஆலயத்துல பெருமாளுக்கும் தாயாருக்கும் நெல்லிக்கனி, அதாவது நெல்லிக்கனி அப்படின்னா மலை நெல்லிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க, பெரிய நெல்லிக்காய். இந்த நெல்லிக்கனியை பெருமாளுக்கும் தாயாருக்கும் நிவேதனம் செய்வதற்கு கொடுத்து அர்ச்சனை செய்து வழிபட்ட பிறகு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம நேராக நகைக்கடைக்கு போகணும். நகைக்கடைக்கு போகணும் அப்படின்னா தங்கம் அல்லது வெள்ளி. ஸோ நீங்கள் என்னென்னா வெள்ளி நாணயமாவது அன்னைக்கு வாங்கணும். அது நம்ம வீட்டில் நிறைய சேரும். வெள்ளி சேர்ந்தாலே நம்ம வீட்டில் தங்கமும் நிறைய சேரும். ஸோ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த நகை வாங்கக்கூடிய நேரம் மதியம் 1:18லேருந்து 1:28. இந்த நேரத்தில் மகாலட்சுமி வழிபட்ட பிறகு உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு தங்கமோ அல்லது வெள்ளி நாணயமோ வாங்கி நீங்கள் வீட்டில் வைக்கும் பொழுது அந்த விஷயம் நம்ம வீட்டில் மிகப்பெரிய ஒரு விஷயமாக பெருகி நம்ம வாழ்க்கையில் தனசெல்வமும் தானிய செல்வமும் நிறைந்து கிடைக்கும். ஸோ அது முடியல அப்படிங்கிறவங்க மகாலட்சுமி அம்சமான கல்லுப்பு, மஞ்சள் தூள், மளிகை பொருட்கள், அது மட்டும் இல்லாமல் இந்த நெல்லிக்கனி. ஏன் அப்படின்னா கனகதாரையில் ஆதிசங்கரர் வழிபட்டதே இந்த நெல்லிக்கனி தான் மகாலட்சுமி கொடுத்தா. ஸோ இந்த நெல்லிக்கனிக்கு நிறைய மகத்துவம், மகாலட்சுமியோட மகத்துவம் இருக்கிறது. ஸோ வாய்ப்பு இருப்பவர்கள் தங்கம், வெள்ளி நாணயம் வாங்கலாம். அல்லாதவர்கள் கல்லுப்பு, மஞ்சள் இந்த மாதிரி மளிகை பொருள் வாங்கி உங்கள் வீட்டில் வைக்கும் பொழுது நிறைந்த செல்வம் உங்கள் வீட்டில் கிடைக்கும். நன்றி.